விஜயா வந்துட்டு மீனாவோட தொழில் நல்லபடியாகவே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இங்கே சிந்தாமணி கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது அவளோட டெக்கரேஷன் ஆர்டரை வந்து நீ கேன்சல் பண்ணு, இல்லைன்னா அவள் வந்து உன்னோட டாப் லெவலில் முன்னேறி போய்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே வந்து சிந்தாமணி இருந்துக்கிட்டு, மாஸ்டர் இவ்வளோ நாளாக நான் பொறுமையாக இருந்துட்டேன், இதுக்கு மேலேயும் நான் பொறுமையாக இருக்க முடியாது, நீங்களே சொன்னதுக்கப்புறம் நான் எதுக்கு மாஸ்டர் பொறுமையாக இருக்க போகிறேன், பாருங்க இனிமேல் நம்ம ஆட்டத்தை, அவளுக்கு என்ன மாதிரி அடி விழப்போகுது, அடி மேலே அடி கொடுக்க போகிறேன்னு நீங்கள் பாருங்க அப்படின்னு சிந்தாமணி சொல்கிறாங்க. அப்பாடா இங்கே பாரு, என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ, என் பேர் மட்டும் வெளியில் வராமல் பார்த்துக்கோ அப்படின்னு சிந்தாமணி கிட்ட சொல்லிடுறாங்க. என்ன மாஸ்டர் நீங்கள் உங்கள் பேரை போய் நான் வெளியில் சொல்லுவேனா? மாட்டினாலும் மாட்டுவேனே தவிர உங்கள் பேரை வாயை தவறு கூட நான் வெளியில் சொல்லிட மாட்டேன் மாஸ்டர், பயப்படாதீங்க மாஸ்டர்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் எங்கள் மீனாவோட ஆர்டர் ஒவ்வொன்றா வர வர எப்படியாவது இவளை வந்து நம்ம இந்த இதில் இருந்து தூக்குறதுக்காக அவங்க குடும்பமே நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதில் வந்து இன்னும் இது பண்ணுறது தப்பே இல்லை, அவங்க குடும்பத்தாளுகளுக்கே அவ முன்னேறது பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாவும் அப்படியே ரொம்ப தான் ரொம்ப ஓடுறாங்க. நம்ம எப்படியாவது ரூம் கட்டி ஆகணும், நம்மளுக்குன்னு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதனால் ரூம் கட்டியே ஆகணும் அப்படிங்கிறதுல எங்கள் மீனாவும் முத்தும் இருக்காங்க. அப்போ தான் பாட்டி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன மீனா மறந்துட்டியா, இங்கே ஒருத்தி இருக்கிறதையே நீயும் முத்தும் மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, யோ என்ன பாட்டி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்லை பாட்டி. ஏன் பாட்டி நான் அப்படிலாம் நான் வந்து ஃபோன் போட டைம் இல்லாமல் தான் பாட்டி, காலையில் சமையல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூவெல்லாம் கட்டி வீட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு வர்றோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரமெல்லாம் ரொம்ப நான் டயர்டாயிட்டேன், என்னோடய வண்டியை காணும் பாட்டி, அதுக்கப்புறம் காசு வாங்கி திரும்ப புது வண்டி வாங்கி கொடுத்தாரு, எலக்ட்ரிக் வண்டி பாட்டி ரொம்ப சூப்பராக இருக்குது, அதனால தான் பாட்டி ஃபோன் பண்ணவே முடியல, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற அப்படின்னா நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, உங்களை எதுக்கு பாட்டி கஷ்டப்படுத்தணும், தனியாக இருக்கிறீங்க நீங்கள், உங்களுக்குன்னு செலவுகள் இருக்கும்ல, எதுக்கு பாட்டி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு தான் நானே எல்லாத்தையும் பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே பெரிய மனுஷங்களாயிட்டீங்களோ, இனிமேல் இந்த பாட்டியோட தயவு தேவையில்லைன்னு நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ பாட்டி நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வந்து 1008 செலவு இருக்கும், அதில் நாங்கள் வந்து பணம் கேட்டுட்டு இருந்தா அது நல்லா இருக்காதுல்ல பாட்டி, அது மட்டும் இல்லாமல் உங்களை கஷ்டப்படுத்த விரும்பலை பாட்டி, உங்கள் பேரனை பற்றி தான் உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போனதெல்லாம் போகட்டும், அப்படியே பேசியே ஐஸ் வைக்காதீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. இங்கே பாருங்க, தீபாவளிக்கு உங்களுக்கெல்லாம் நான் ஒரு gift கொடுக்க போகிறேன். ஆமாம் உனக்கு என்ன ஆசை இருக்குது? அது மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு gift கொடுக்குறேன்னு சொல்கிறேன், பதிலுக்கு நீங்கள் எனக்கு ஏதாவது கொடுக்கணும்ல, நான் ஆசைப்படுறது என்னன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்ல, ஐயோ பாட்டி நீங்கள் சொல்லுங்க, உங்களுக்கு என்ன gift பிடிக்குமோ அதை நாங்கள் கண்டிப்பாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாருமா, எனக்கு என்னம்மா gift தேவை, எனக்கு என்ன கேட்க போகிறேன், ஏதோ பேரனோ கொள்ளு பேத்தியோ கொள்ளு பேரனோ தான் நான் கேட்க போகிறேன், ஏதோ ஒரு குழந்தைய பெற்று கொடுங்கம்மா, நான் கடைசி காலத்தில் பார்த்துட்டு நிம்மதியாக கண்ணை மூடிடுறேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, உடனே ஐயோ என்ன பாட்டி இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, பின்ன என்னம்மா, இன்னும் 3 பேரனுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு குழந்தை கூட இன்னும் பிறக்கலையேன்னு ரொம்ப கஷ்டமா இருக்குதுமா, அதாம்மா அப்படி கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, நிச்சயமா பாட்டி, அதுக்கு தான் பாட்டி நாங்கள் ரூம் கட்டுறதுக்காக பணம் ரொம்ப தேடி ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிறோம். மேலே எங்களுக்குன்னு ஒரு ரூம் வேணும்ல பாட்டி, அதனால் நாங்கள் ரூம் கட்டலான்னு முடிவு பண்ணிட்டோம். எங்களுக்கும் அந்த விஷயம் தோணிடுச்சு பாட்டி, எங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணும்ல அப்படின்னு நாங்களும் நினச்சிட்டோம் பாட்டி. அது மட்டும் இல்லாமல் கிருஷி எங்கள் கூட இருக்கிற வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே தெரியல. அவனை வந்து எங்கள் பிள்ளையாக தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அவன் வந்து எங்கள் பிள்ளையா இருந்திருந்தா எங்கள் கூடயே வச்சிருக்கலாம்ல, இன்னொருத்தவங்க குழந்தைங்கிறதுனால தானே அவங்க அம்மா வந்து என் புருஷனை ரவுடின்னு சொல்லிட்டு அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் பாட்டி இப்படி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு கொள்ளு பேரனோ கொள்ளு பேத்தியோ சீக்கிரத்தில் நாங்கள் பெற்று கொடுப்போம் பாட்டி அப்படின்னு பாட்டிக்கிட்ட சொல்கிறாங்க. இந்த ஒரு பதிலை தாமா நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்ல உடனேவும் இங்கே விஜயா ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ தான் பாட்டி இருந்துக்கிட்டு, இங்கே பாருமா, எனக்கு முதல் குழந்தை யார் பெற்று கொடுக்குறீங்களோ அவங்களுக்கு அந்த மொத்த சொத்தை எழுதி வச்சிருவேன்னு சொல்கிறாங்க. பாட்டி சொத்தெல்லாம் என் பேரில் நீங்கள் எழுத வேணாம் பாட்டி, எங்களுக்கு அந்த சொத்தெல்லாம் வேண்டாம், நீ உங்களோட ஆசீர்வாதம் இருந்தாலே போதும் பாட்டின்னு சொல்கிறாங்க. அடி பாவி, எம்பு டைஸ் வைக்கிறா பாரு, அத்தைக்கிட்ட இருக்கிற மொத்த சொத்தையும் புடுங்கிடலான் இருக்கிறா அப்படின்னு சொல்லி விஜயா அந்த பக்கம் நின்று கேட்டுட்டே இருக்காங்க. எங்கே நம்ம போனோம் அத்தை கிட்ட நம்மளை சொல்லிடுவாளோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் விஜயா ஒளிஞ்சே நிற்கிறாங்க. இங்கே மீனா இருந்துக்கிட்டு, சரி பாட்டி எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வீடு கட்டுறதுக்காக நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, அந்த மாதிரி தான் நான் ரூம் கட்டணும், கண்டிப்பாக ரூம் கட்டிட்டு தான் பாட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீ என்கிட்ட முன்னாடியே கேட்டிருக்கணும், அந்த விஜயாவை 2ல் 1 கேட்காம விட மாட்டேன், அது எப்படி என் பேரனுக்கும் பேத்திக்கும் ரூம் இல்லாமல் வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்ல, ஐயோ அத்தையை திட்டாதீங்க பாட்டி, அத்தையெல்லாம் எதுவுமே சொல்லலை, அது வந்து மாமாவுக்கு உடம்பு முடியாதனால தான் நாங்களே வெளியில் வந்து படுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, அப்படின்னா அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவில்லையா, ஏன் மேலே ஒரு ரூம் எடுத்து கொடுக்க கூடாதா, மற்ற பயலுங்களா என்ன அவங்க அவங்களா கட்டிக்கிட்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனேவும் பாட்டி திட்டாதீங்க பாட்டி, எங்களுக்கு உண்டானதை நாங்களே பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஃபோனை சரி பாட்டி நான் கிளம்புறேன், பூ கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. வச்ச அடுத்த நிமிஷமே விஜயா இங்கே வந்து மீனாவோட முன்னாடி வந்து நிற்கிறாங்க முறைச்சிக்கிட்டு. அத்தை என்ன அத்தை, நானே பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல, ஆஹாஹா பயப்படுற மாதிரி அப்படியே நடிக்காதடி, நீ தான் பயங்கரமான ஆளாச்சே, யாருக்கிட்ட எப்படி பேசினா எல்லா சொத்தையும் சுருட்டிக்கலாம் அப்படின்னு நினைக்கிற ஆளாச்சே, அத்தைக்கிட்ட நீ பேசினதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற, என்னைய திட்டணும், அதை நீ வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் இன்னும் அதிகமாக திட்டுவாங்க, அப்புறம் என்னமோ ரூம் கட்டணும்னு சொல்லிட்டு இருந்த, ரூம் கட்டுறதுக்கு என்ன அத்தைக்கிட்ட பணம் கேட்டுட்டு இருந்தையா? ஆமாண்டி, உன் குடும்பத்தில் தான் எந்த வக்குமே இல்லையா கொடுக்கறதுக்கு, அப்போ என் குடும்பத்தாளுங்க தானே கொடுத்து உனக்கு உதவணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனா இருந்துக்கிட்டு, அத்தை நான் ஒன்றும் பாட்டிக்கிட்ட ரூம் கட்டுறதுக்கு பணமெல்லாம் கேட்கல, நாங்கள் கஷ்டப்பட்டு நாங்கள் 2 பேரும் உழைச்சி நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ரூம் கட்ட போகிறோம், இதில் உங்களுக்கு என்ன அத்தை பிரச்சனை, உங்ககிட்ட கேட்கலையே பாட்டிக்கிட்டையும் கேட்கல, நீங்களா தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏய், யாரடி இங்கே தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கிறது? இங்கே பாரு, மொத்த குடும்பத்தையும் உன் கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நீ நினச்சிக்கிட்டு இருக்கிற, அதெல்லாம் இந்த விஜயா இருக்கிற வரைக்கும் நடக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, இப்போ நான் அப்படி உங்ககிட்ட நான் சொல்லவே இல்லையே, நாங்கள் ரூம் கட்டணும், நாங்கள் குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு தானே ஆசைப்பட்டோன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்ல, ஓஹோ, மகாராணிக்கு அந்த ஆசையும் இருக்குது, ஏன்னா குழந்தை பெற்றுக்கிட்டா தானே மொத்த சொத்தையும் சுருட்டி வாங்க முடியும், அதனால தானே நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒரு பிளான் போட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி இங்கே விஜயா வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேச அந்த நேரத்தில் முத்து வராரு. முத்து வந்த உடனே மீனா அழுதுகிட்டே போய் முத்துவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே முத்து இருந்துக்கிட்டு, என்ன நீங்கள் இப்போ எதுக்காக அவளை பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாண்டா, உன் பொண்டாட்டிய ஒன்று சொல்லிடக்கூடாது, அவ மட்டும் என்னை பற்றி உன் பாட்டுக்கிட்ட என்னென்னமோ சொல்லுவா, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னை சும்மா இருக்க சொல்றியா அப்படின்னு கேட்க, என்ன மீனா இதெல்லாம், என்ன நீ பாட்டுக்கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஏங்க, பாட்டியா தான் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, என்ன தீபாவளிக்கு என்னென்ன வேணும்னு கேட்டாங்க. உடனேவும் நான் உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்குறேன், நீங்கள் எங்களுக்கு ஏதாவது கொடுக்குறீங்களான்னு கேட்டாங்க. நான் என்ன பெருசாக கேட்க போகிறேன், ஒரு கொள்ளு பேத்தியோ பேரனையோ தானே கேட்க போகிறேன்னு சொன்னாங்க. நாங்கள் அதுக்காக தான் பாட்டி ரூம் கட்டிட்டு இருக்கோம், எங்களுக்கும் குழந்தை வேணும்னு தோணுது பாட்டி, கிருஷ் இருந்த வரைக்கும் அது தோணலை அப்படின்னு சொன்னேங்க, அதனால அத்தை வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்ல, இப்போ அவள் பேசுனதுல என்ன தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஆமாண்டா, உன் பொண்டாட்டி பேசுனது எதுவுமே தப்பு இல்லை, நான் சொல்றது தான் எல்லாமே தப்பு, உங்ககிட்ட போய் பேசினேன் பாரு, சே வழியை விடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயா கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் மீனா கிட்ட, இங்கே பாரு மீனா, அம்மாவை பற்றி தான் உனக்கு தெரியும்ல, பதிலுக்கு பதில் பேசி விட்டுட்டு நீ பாட்டுக்கு இருக்கிறத விட்டுட்டு அழுதுட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்க, உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எதுக்கு எடுத்தாலும் எங்கள் குடும்பத்தை பற்றியே பேசுகிறாங்க, ஒன்றுக்கும் ஆகாதது, ஒன்றும் இல்லாமல் வந்தவ, இப்படியே சொல்லும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. இப்படியெல்லாம் வருத்தப்பட்டா எங்கள் அம்மா கிட்ட இருக்க முடியாது, நீ முன்னாடி மாதிரி இருந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மா கிட்ட இருக்க முடியும், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனேவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலையை பார்க்கறதுக்கு கிளம்பி போகிறாங்க. எல்லாரும் இங்கே வந்து வேலையை முடிஞ்சு அவங்க அவங்க இது முடிஞ்சு வீட்டுக்கு வந்த உடனே எங்கள் மீனா கிட்ட வந்துட்டு, ஏய் இங்கே வா, சமைச்சியா எல்லாத்துக்கும் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அத்தை அது வந்து இப்போ தான் அத்தை வந்தேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இனிமேல் நான் செஞ்சிடறேன் அத்தை அப்படின்னு சொல்ல, என்னது இப்போதான் செய்யவே போறியா, இம்புட்டு நேரம் என்னடி பண்ணிக்கிட்டு இருந்தேன், ஏன் எங்களெல்லாம் பட்டினி போட்டு ஒரேடியாக கொன்றலான்னு முடிவு பண்ணிட்டியோ அப்படின்னு விஜயா கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி இருந்துக்கிட்டு, என்ன பேசிட்டு இருக்கீங்க ஆண்டி, மீனா எதுக்காக அப்படி நினைக்க போறாங்க? இங்க பாருங்க, மீனா இடத்துல மட்டும் நான் இருந்திருந்தேன்னு வைங்க, இந்நேரம் உங்களுக்கு நான் வந்து சோத்துல விஷத்தையே வச்சு கொண்டுடுப்பேன், ஏன்னா அந்த அளவுக்கு உங்க மேல எனக்கு கோவம் வருது. என்ன இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க? மீனாவும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக தான், அவங்கள போய் இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்தது அப்படின்னு கேட்க, உடனேவும் உங்கள்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை, அங்கே பாரு பழக்குரல், எங்கள் அம்மாவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ மட்டும்தான் எங்கள் அம்மாவுக்கு கரெக்டாக இருப்ப, ஏன்னா நீ பணக்கார வீட்டு பொண்ணு இல்லை, அதனால் உங்ககிட்ட வாய் பேசுனா என்ன ஆகும் அப்படின்னு எங்கள் அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். மீனா இடத்துல தான் யாருமே இல்லை இல்லை, அதனால் மீனாவை என்ன சொன்னாலும் கேட்க யாருமே இல்லைங்கிறதுல தான் எங்கள் அம்மா இந்த மாதிரி ஆட்டம் போட்டுட்ருக்குறாங்க.
கண்டிப்பா இது பாட்டிக்கு மட்டும் தெரிஞ்சதுன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்கம்மா அப்படின்னு சொல்றாங்க. விஜயா இருந்துக்கிட்டு என்னடா ஆளாளுக்கு என்ன மிரட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, இது என்னோட வீடு தெரியும்ல அப்படின்னு சொல்ல, விஜயா உன் வீட்டுக்குள்ள நான் வரலாமா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஐயோ இது என்ன அத்தை குரல் மாதிரி இருக்குன்னு திரும்பி பார்த்தா பாட்டி வந்து நிற்கிறாங்க. உடனே எல்லாரும் ஷாக் ஆகி போயிட்டு இங்கிட்டு திரும்பி பார்த்தா பாட்டி வந்து என்ன விஜயா உன் வீட்டுக்குள்ளே வரலாமான்னு கேட்டேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அத்தை வரலாம் அத்தை, என்ன அத்தை நீங்கள் அப்படின்னு சொல்ல, நடந்ததெல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், என்ன நீ என் பேத்தி என்னை திட்டிக்கிட்டே இருப்ப போல அப்படின்னு சொல்ல, பாட்டி நான் உங்ககிட்ட ரூம் கட்டுறதை பற்றி தானே பாட்டி பேசினேன், நான் உங்ககிட்ட பணமே கேட்கல பாட்டி, அத்தை அதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்ல, இங்கே பாரு நான் உனக்கு பணம் கொடுக்குறேன், யார் வந்து என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம், இங்கே பாரு ஒரே முடிவில் தான் வந்திருக்கேன், எனக்கு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தா போதும், இந்தாங்க ரூம் கட்டுறதுக்கு பணம், அண்ணாமலை இதை நீ தான் வாங்கி எல்லாத்தையும் நீ தான் பண்ணி கொடுக்கணும், இதுக்கு மேலேயும் நான் அவங்கள வந்து வெளியில் படுக்க வைக்க வேணாம், டக்குன்னு ரூமை கட்டுற, என் பேத்தியும் பேரனையும் அங்கே ரூமில் விடுற மேல் ரூமுக்கு, இங்கே பாரு இதுக்கு மேலே நான் சொல்லிட்டு இருக்க மாட்டேன், உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு நீயும் ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்காத அண்ணாமலை அப்படின்னு எங்கள் பாட்டி வந்து மிரட்டுறாங்க. அத்தை நான் எதுவுமே சொல்லலை அத்தை, நீ வாயை மூடு விஜயா, நீ யாரு எப்படிப்பட்டவனு எனக்கு தெரியாதா, சொந்த புள்ள அது நீ பெத்த புள்ளையவே நீயே ஒதுக்கி வச்சியே, அதுலேருந்தே நீ யாரு என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா, என் வீட்டில் வளர்ந்தவன் என் மேலே பாசமாக இருக்கிறியாங்கிற ஒரு காரணத்துக்காக தானே அவனை ஒதுக்கியே வச்சுட்டேன். அப்படி இருக்கும்போது அவன் கட்டிட்டு வந்த பொண்டாட்டியை உனக்கு எப்படி பிடிக்கும்? அப்படி இருந்திருந்தாலும் அவ பணக்காரியா இருந்திருந்தா பல்ல இழிச்சுக்கிட்டு போயிருப்ப, அவ தான் ஏழை குடும்பமா போனாச்சே, என் பையன் தானே பொண்ணு பார்த்து வச்சான், அதனால உனக்கு அவளை பிடிக்கல, அதுக்கு என்ன பண்றது? இங்க பாரு விஜயா, எல்லா நேரத்துல இப்படி நான் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன், ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் நான் பார்த்துட்டு இருப்பேன்னு நினைக்காத, ஏதாவது ஒரு நேரம் எனக்கு கோபம் வந்தது அப்புறம் நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், பார்த்து ஜாக்கிரதையா நடந்துக்கோ அண்ணாமலை, சொல்லி வையி, என் பேத்திக்கும் பேரனுக்கும் ரூம் கட்டி கொடுத்துரு, அதுக்கப்புறம் எனக்கு கொள்ளு பேத்தியோ பேரனோ வரட்டும், அப்புறம் நான் இவளை பேசிக்கிறேன், மொத்த சொத்தையும் என் பேரன் பேருக்கு எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இவளை கவனிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இவ என்ன பண்ணுவா, என்ன பண்ண முடியும் அவளால் அப்படின்னு பாட்டி திட்டிட்டு இங்கே முத்துவை மீனாவையும் என் கூட வந்துடுறீங்களான்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இங்கே தானே பாட்டி எனக்கு கார் வேலை, அதாவது சவாரி போகிறது எல்லாமே எனக்கு இங்கே தானே தோது வரும், அங்கே எப்படி பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே இவ தான் உங்களை விடமாட்டாள் போலயேடா அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல பாட்டி நான் பார்த்துக்கிறேன், நீ அதாவது நீ இருந்துட்டு போ பாட்டின்னு சொல்ல, ஐயோ அதெல்லாம் வேணாண்டா, நான் என் பேத்தி பேசினதுல உடனே கிளம்பி வரணும்னு தோணுச்சு, கிளம்பி வந்து அதான் கொள்ளு பேத்தியோ பேரனையோ பெற்று கொடுக்குறேன்னு சொல்லும்போது பணம் என்னடா பெருசு பணம், அதனால தான் வந்து கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன், இந்தாங்க பணத்தை வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி பாட்டியேவும் முத்துவுக்கும் மீனாவுக்கும் பணத்தை கொடுத்துட்டு ரூம் கட்ட சொல்லிட்டு விஜயாவை மிரட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க.